Ayyanar Thunai serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நிலாவை சமாதானப்படுத்தணுன்றதுக்காக சேரன் வராங்க. இங்க பாருமா, உன்னுடைய நிலைமை என்ன ஏதுன்றது எல்லாமே எனக்கு ரொம்ப நல்லாவே புரியுது. அதனால தாம்மா நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். உன்னை எல்லாரும் ஓடி வந்த பொண்ணுன்னு சொல்லிட்டு ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் தப்பா பேசுவாங்க. அதுக்காக தான் நாங்கள் இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கோம் நல்லா சொல்லி அங்க சேரன் வந்து அவங்களுடைய லைஃப்ல நடந்த இன்சிடென்ட் எல்லாமே சொல்றாங்க. நீங்க இவ்வளோ என் மேல மதிப்பு மரியாதை வச்சிருக்கீங்க, உங்களை ஏமாத்த எனக்கு மனசு வரல. நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா உங்ககிட்டன்னு சொல்லிட்டு இப்ப நிலா வந்து எனக்கும் சோழனுக்கும் நடந்த கல்யாணம் உண்மையான கல்யாணம் கிடையாது. அவங்க நேரத்துல என் வாழ்க்கையை காப்பாத்த எனக்கு தற்காப்புக்காக இருக்கணுன்றதுக்காக சோழனை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். சோழனுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. என் வீட்டுல டிரைவரா அவர் வேலை பார்த்தாரு, அது மட்டும் தான் எங்களுக்குள்ள இருக்க சம்மதம். அவர் எனக்கு உதவி பண்றேன்னு சொன்னாரு, உதவியும் பண்ணாரு. எங்களுக்குள்ள நடந்த கல்யாணம் ஒரு பொம்மை கல்யாணம்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொல்றாங்க. இதை கேட்ட சேரன் சோழன் கிட்ட போயிட்டு என்னடா நிலா சொல்றது எல்லாமே உண்மையா சொல்லுடான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாண்ணே, எனக்கு வேற வழி தெரியல, அதனாலதான் இந்த விஷயத்த உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியாம நான் ரொம்பவே வந்து தவிச்சு போயிட்டேன், இதுதான் உண்மைன்னு சொல்லிட்டு சோழன் சொன்னதும் சேரன் இடிஞ்சு போய் உட்கார்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.